பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவன் பெரும்பாலும் தன்னுடைய சந்ததிகளை தேடித்தான் போவான். அவங்களுடைய கனவுல தோன்றி தன்னோட அவல நிலையை சொல்லுவா. பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவன் வாள் போன்ற பற்களுடனும் பயங்கரமான தோற்றத்துடனும் தன்னுடைய குலத்தாருடைய கனவுல அடிக்கடி தோன்றி, நான் பசியாலும் தாகத்தாலும் தவிச்சிட்டு இருக்கேன், என்னை கரை சேர்க்க யாருமே எந்த முயற்சியும் செய்யலையே அப்படின்னு புலம்பிகிட்டே இருப்பான். ஒருத்தனோட கனவுல குதிரை, யானை, உருவமற்ற மனிதன், காளை இந்த மாதிரி எது தோன்றினாலும் இதெல்லாமே பிரேத ஜென்மம் அடைஞ்சவனால உண்டாவது அப்படின்னு அவனுடைய குடும்பத்தினர் உணர்ந்துக்கணும். அதே மாதிரி இறந்து போன முன்னோர்கள் பலர் கனவுல வந்து உணவை யாசிச்சு நிற்கிறது மாதிரி தோன்றினாலும், கனவிலிருந்து விழித்தெழுபவன் படுக்கைக்கு எதிரில் தன்னோட உருவத்தையே கண்டாலும், தான் உணரப்ப தன்கிட்டிருந்து யாராச்சும் உணவை பறிச்சுட்டு போறது மாதிரி கனவு தோன்றினாலும், புனித தலம் ஒன்றுக்கு தான் பசியோடு போகிறது போல கனவு தோன்றினாலும் இது எல்லாமே பிரேத ஜென்மம் எடுத்தவனால விளைபவை அப்படின்னு உணர்ந்துக்கணும். தன்னோட மனைவியோ கணவனோ மகனோ மகளோ உறவினரோ இறந்து விட்டது போல கனவு தோன்றினாலும், அவங்க வீட்டை விட்டு வெளியேறுவது மாதிரி கனவு தோன்றினாலும் இது எல்லாமே பிரேத ஜென்மத்தினால உண்டானதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவ தன்னோட குலத்தாருடைய கனவுல தோன்றுவது உண்டு. அப்படி கனவுல தோன்றாம தன்னோட குலத்தாருக்கு தொடர்ந்து துன்பங்கள் விளைவிப்பதும் உண்டு. ஒருவனுக்கு கனவுல தொடர்ந்து செண்பகோ மாமரம் இந்த மாதிரியான புனித மரங்கள் காய்த்து குலுங்குவதை போல தோன்றினாலும், கனவுல பிராமணன் தோன்றினாலும், கனவுல காளை தோன்றினாலும், கனவுல அவனே ஏதாச்சும் ஒரு புண்ணிய தலத்துல இருப்பது போல தோன்றினாலும், அவனோட உற்றார் உறவினர் யாராச்சும் இறந்துட்டது போல தோன்றினாலும், இந்த காட்சிகளை அவன் நனவு போல கனவுல கண்டா அவை பிரேத தோஷத்துடைய காரணமே அன்றி வேற எதுவும் இல்லை. ஒருத்தன் புண்ணியத்தல யாத்திரை மேற்கொள்ள தீர்மானிச்சு அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறமாவும் அவனால அந்த புனித யாத்திரையை மேற்கொள்ள இயலாம தடைகள் ஏற்பட்டுச்சுன்னா அது பிரேத ஜென்மம் விளைவிக்கிற தடையே அன்றி வேறொன்றும் இல்லை. நல்ல குணம் கொண்டவனுடைய வாழ்க்கையில பிரேத ஜென்மம் நுழைஞ்சிருச்சுன்னா அவன் செய்யவிருக்கிற நல்ல கருமங்களுக்கு பல இடையூறுகள் ஏற்படும். அவனுடைய நல்ல குணம் மாறி துர்குணமும் ஏற்படும். பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவனுக்காக தோஷ நிவர்த்தி பரிகாரங்களை அவனுடைய குலத்தார் செஞ்சாங்கன்னா அவனோட பிரேத ஜென்மம் விலகி அவன் பித்ருவா மாறறான். ஒருத்தரோட பிரேத ஜென்மம் விலகும்படி அவனுடைய குடும்பத்தார் செய்யற முறையான சடங்குகளால பிரேத ஜென்மம் எடுத்தவன் சாந்தமடையறான்.
பிரேத ஜென்மம் அடைஞ்சவ திருப்தியுற்றா கொடூரமான பிரேத ஜென்மங்களை எடுத்தவனும் தன்னுடைய குடும்பத்தாருக்கு செய்து வந்த இன்னல்களை எல்லாம் விட்டுட்டு தன்னோட குடும்பத்தார் நலமோடு வாழணும் அப்படின்னு விரும்ப தொடங்குறான். அவன் தன்னுடைய குலத்துக்கு விருத்தியை தருவா. அது மட்டும் இல்லை, தன்னுடைய பாவ கணக்கு குறைஞ்சு கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அவன் தன்னுடைய பிரேத ஜென்மத்திலிருந்து விடுதலை பெற்று முன்னேறி போறான். அப்படி நிவர்த்தி செய்யப்படாத பிரேத ஜென்மம் தன்னுடைய பிரேத ஜென்ம கால அவகாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் துர்பாக்கியமான பிறவிகளை எடுக்கிறான். தீராத நோயாளியா, குலவிருத்தி இல்லாதவனா, வறுமை பீடித்தவனா இன்னும் பல பல கொடிய பிறவிகளை எடுத்தாகணும். அப்படி அவனுடைய பாவங்கள் குறைந்ததுக்கு அப்புறமா தான் அவன் யமபுரிக்கு செல்லற தகுதியையே பெறுவான். அவனுடைய பாவ கணக்கு தீர்ந்திருக்குமேயானா அதுக்கப்புறமா தான் அவனுக்கு விடுதலை கிடைக்கும். ஒருத்த பிரேத ஜென்மத்தினால பாதிப்படைஞ்சிருந்தா அவன் புண்ணிய தலங்களுக்கு போய் புனித நீராடி அத்தி மரத்துக்கு அடியில அவனோட குல தெய்வத்தை நினைச்சு ஜல அர்ப்பணமும் கருந்தானிய தானமும் செய்யணும். ஹோமங்கள் செஞ்சு வேத சாஸ்திரங்கள் அறிந்த உத்தம பிராமணர் ஒருவருக்கு தான தர்மங்கள் செய்யணும். அப்படி செஞ்சா பிரேத ஜென்மங்கள் விளைவிக்கிற துன்பங்கள் நீங்கும். பிரேத ஜென்மம் பத்தின கதை ஒன்று இருக்கு. திரேதா யுகத்துல எல்லா வளங்களும் நிறைஞ்ச மகோதயம் அப்படிங்கிற ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை பக்ருவாகனன்கிற அரசன் ஆண்டு வந்தான். அவன் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு தான தர்மம் வழங்குறதுலையும் யாகங்கள் செய்வதிலும் தன்னுடைய கடமைகளை நியமம் தவறாம சிறப்பாக செய்யறதுலையும் ஈடுபட்டதால நாட்டு மக்களால் போற்றி கொண்டாடப்பட்டான். ஒரு நாள் வேட்டையாடுறதுக்காக பக்ருவாகனன் தன்னுடைய படை பரிவாரங்களோடு காட்டுக்கு போனான். காட்டுல புள்ளிமான் ஒன்று தென்பட்டுச்சு. பக்ருவாகனன் தன்னுடைய வில்லை எடுத்து அந்த மான் மேலே அம்பெய்தான். அந்த அம்பு மானை கொஞ்சம் காயப்படுத்துச்சு. அடிப்பட்ட மான் கீழே விழுந்துச்சு. ஆனால் மறுபடியும் அது எழுந்து ஓடுச்சு. இப்போ மன்னன் பக்ருவாகனன் என்ன பண்ணுனானா, தன்னோட வில்லை வளைச்சு மறுபடியும் ஒரு அம்பை எய்தா. அந்த அம்பு குறி தவறாம அந்த மான் மேலேயே பாஞ்சுது. அம்பு பாய்ந்த இடத்திலிருந்து ரத்தம் வழிஞ்சோடுச்சு. இருந்தாலும் அந்த புள்ளிமான் எழுந்தோடி காட்டுக்குள்ள மறைஞ்சிருச்சு. அரசன் பக்ருவாகனன் மானோட உடல்ல இருந்து தரையில விழுந்திருந்த மானோட ரத்த சுவட்டை பின்பற்றி போனான். ரொம்ப தூரம் நடந்து வேற ஒரு அடர்ந்த வனத்துக்குள்ள புகுந்தான். இருந்தாலும் அந்த புள்ளிமானை அவனால கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப தூரம் நடந்ததால களைச்சு போனான் மன்னன். அவனுக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டு தொண்டையெல்லாம் வறண்டுச்சு.
எங்கேயாச்சும் தண்ணீர் கிடைக்குமான்னு மன்னனும் தண்ணியை தேடி அங்கேயும் இங்கேயும் சுத்தி திரிஞ்சா. கொஞ்சம் தூரத்துல ஒரு தாமரை பொய்கையை பார்த்தான். மன்னன் போய் அந்த பொய்கையில இறங்கி அதிலிருந்த குளிர்ந்த நீரை பருகுனா. அவனுக்கு ஓரளவுக்கு களைப்பு நீங்குச்சு. அவன் கூட வந்த படை வீரர்கள் ரொம்ப தூரத்திலேயே பின்தங்கிட்டாங்க. அதனால மன்னன் அந்த பொய்கையுடைய கரையிலிருந்து அத்தி மரத்துக்கு அடியில் அமர்ந்து தன்னுடைய படை பரிவாரங்கள் வர வரைக்கும் காத்திருக்கலான்னு முடிவு செஞ்சான். வீரர்களும் பக்ருவாகனனை தேடி பார்த்தாங்க. ஆனா அவங்களால அவனை தேடி கண்டுபிடிக்கவே முடியல. பொழுதும் கடந்துச்சு, அந்தி பொழுது வந்துச்சு, காடே இருள தொடங்குச்சு. அந்த நேரத்துல திடீர்னு அலறலும் கூக்குரலும் சேர்ந்து ஒலிச்சுது. அரசன் தலை நிமிர்ந்து பார்த்தான். அவன் கண்ட காட்சி அவனுக்கு திகைப்பும் அச்சமும் தரதா இருந்துச்சு. பயங்கரமான உருவம் கொண்ட சில பிரேதங்கள் பசியாலும் தாகத்தாலும் தவிச்சபடி இங்கேயும் அங்கேயும் ஓடி திரியறத மன்னன் பார்த்தான். அந்த பிரேதங்கள் எல்லாம் பார்க்கறக்கே பயம் தரும்படியும் விரித்த தலையுடனும் தசை ஏதும் இல்லாத எலும்புகள் மட்டுமே தெரியும்படியும் ரொம்ப பயங்கரமானதா இருந்துச்சு. பிரேத ஜென்மங்களை பார்த்த அரசன் திடுக்கிட்டான். பிரேத ஜென்மங்களும் அந்த அடர்ந்த காட்டுல தன்னந்தனியா நின்றுட்டு இருக்கிற பக்ருவாகனனை பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. பிரேதங்களுடைய தலைவனான ஒரு பிரேதம் அரசன் பக்ருவாகனனை நெருங்கி வந்து நின்னுச்சு. அது அரசனை பார்த்து என்ன சொல்லுச்சுன்னா, மன்னா, உன்னை நான் பார்த்ததுனால ரொம்ப சந்தோஷப்படுறேன். இனி நான் என்னுடைய பிரேத ஜென்மம் நீங்கி நல்ல கதியை அடைவேங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டாகுது அப்படின்னு சொல்லுச்சு. மன்னன் பக்ருவாகனனும் அந்த பிரேதத்தை பார்த்து, பிரேதமே, நீ யாரு? உன்னுடைய பூர்வ கதை என்ன அப்படின்னு கேட்டான். உடனே அந்த பிரேத ஜென்மம் அரசனை நோக்கி, மன்னா, வைதீசம்னு ஒரு பட்டணம் உண்டு. அந்த பட்டணத்துல நான் வைசிய குலத்துல பிறந்து வளர்ந்தேன். நல்ல ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு மகிழ்ச்சியா வாழ்ந்து வந்தேன். என்னுடைய பெயர் சுதேவன். நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேவாராதனை, விரதானுஷ்டானம் இதையெல்லாம் செஞ்சு வந்தேன். பிராமணரையும் பெரியோரையும் எப்பவும் போற்றி வந்தேன். ஆலயங்களை செப்பனிட்டு புனரமைச்சேன். ஏழைகளையும் அனாதைகளையும் அகதிகளையும் காப்பாத்தி வந்தேன். சகல உயிர்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளையே செஞ்சு வந்தேன். இருந்தாலும் நான் செஞ்ச அத்தனை நல்ல கர்மங்களும் பயனில்லாம போயிடுச்சு. எனக்கு புத்திரன் யாரும் இல்லை, சுற்றத்தாரும் இல்லை, நல்ல நண்பர்களும் எனக்கு இல்லை. அதனால நான் இறந்ததுக்கு அப்புறமா எனக்கு யாருமே கர்மம் செய்யலை. அதனால நான் இத்தகைய பிரேத ஜென்மத்தை அடைஞ்சேன். நான் இந்த பிரேத ஜென்மத்தை அடைஞ்சு வெகு காலம் ஆகிருச்சு. இந்த பிரேத ஜென்மத்தோடு நான் ரொம்பவுமே வருத்தப்படுறேன். பசியும் தாகமும் என்ன வாட்டுது. ஒருத்தன் இறந்துட்டானா அவனுக்காக செய்ய வேண்டிய சம்ஸ்காரம், சஞ்சயனம், விருஷோத்சர்க்கம், சோடசோ, சபிண்டிகரணம், மாசிக பிண்டம், சிரார்த்தம் இந்த மாதிரியான சடங்குகளை இறந்தவனோட மகன் இல்லை மற்ற உறவினர்கள் யாருமே செய்யாம போனா இறந்தவன் பிரேத ஜென்மத்தை அடைஞ்சே தீருவான்.
கடமையில சிறந்த மன்னனே, நாட்டை ஆளற உனக்கு நான் சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை. நீ குடிமக்களை காக்கிற தலைவன், குடிமக்களுக்கு உறவினன். அதனால நீயே எனக்காக கர்மங்களை செஞ்சு என்னுடைய இந்த பிரேத ஜென்மத்திலிருந்து என்ன விடுவிக்கணும் அப்படின்னு அந்த பிரேத ஜென்மம் மன்னன் பக்ருவாகன் கிட்ட சொல்லுச்சு. பக்ருவாகனனும் அந்த பிரேத ஜென்மத்தை நோக்கி, பிரேதமே, உனக்கு புத்திரன் இல்லை என்பதாலோ உறவினர் இல்லாததாலோ உன்னை குறித்த கர்மம் செய்யாம நீ பிரேத ஜென்மத்தை அடைந்ததா சொல்லுற. இந்த பிரேத ஜென்மத்தை நீ அடைந்ததன் காரணம் என்ன? இந்த பிரேத ஜென்மம் எவ்வாறு நீங்கும்? அதை பத்தி எனக்கு சொல்லுன்னு கேட்டான். அதுக்கு அந்த பிரேதம் மன்னனை நோக்கி என்ன சொல்லுச்சுன்னா, மன்னா, உத்தம பிராமணர்களின் பொருட்கள், தெய்வங்களுக்குரிய சொத்துக்கள், ஸ்திரீ, பாலன், அந்தகன், வாய் பேச இயலாதவன், காது கேளாதவன், இவங்களுடைய பொருட்கள் இதையெல்லாம் மோசம் செஞ்சு அபகரிச்சவன் யாராயிருந்தாலும் அவன் எப்பேற்பட்ட தானங்களை செய்தாலும் அவன் பிரேத ஜென்மத்தை அடைஞ்சே தீருவான். அது மட்டும் இல்லை, துறவரம் பூண்ட பெண்ணையும் தன்னோட கோத்திரத்திலேயே பிறந்த பெண்ணையும் பிறனுக்குரிய பெண்ணையும் விரும்பி கூடியவன் பிரேத ஜென்மத்தை அடைவான். மன்னா, நவரத்தினங்கள், பொன், மங்கையரின் ஆடைகள் இதையெல்லாம் திருடியவன் பிரேத ஜென்மத்தை அடைவான். போரில் பகைவருக்கு புறங்காட்டி ஓடியவ, கடவுளை நிந்தனை செய்தவ, செய் நன்றி மறந்தவ, தனக்கு உதவி செய்தவனுக்கு தீமைகளை செய்தவ, சிறப்பான பஞ்ச யாகங்களை செய்யாதவ, இவங்கெல்லாம் நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைவான் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட மன்னன், பிரேதமே, ஒருத்தனுடைய பிரேத ஜென்மம் எவ்வாறு நீங்கும்? அப்படிப்பட்டவனுக்கு எத்தகைய கர்மத்தை செய்யணும்? அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டா. உடனே பிரேத ஜென்மம் மன்னனை நோக்கி, மன்னா, நான் இதை உனக்கு சுருக்கமாக சொல்லற, கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல தொடங்குச்சு. மன்னா, அக்னி வளர்த்து ஹோமம் செஞ்சு நீராடி விருஷோத்சர்க்கம் செஞ்சு 13 பிராமணர்களை வரவழைச்சு அவங்களுக்கு குடை, பாதக்குரடு, மோதிரம், ரத்தினங்கள், ஆசன பலகை, வஸ்திரம், பொன் இதையெல்லாம் வழங்கி பிருஷ்டான்ன போஜனம் செய்வித்து கட்டில் தானம், கடதானம் இந்த மாதிரியான தானங்களை செய்யணும். நாராயண மந்திரத்தை ஜெபித்தபடி சம்பூத சடங்குகளையும் செஞ்சா மரித்தவன் பிரேத ஜென்மத்திலிருந்து நீங்குவான்னு சொல்லுச்சு. மன்னன் பக்ருவாகனன் அந்த பிரேத ஜென்மத்துக்கிட்ட, பிரேதமே, இது தவிர வேற என்னென்ன கர்மங்கள் செஞ்சா பிரேத ஜென்மம் நீங்குன்னு கேட்டான். பிரேத ஜென்மமும், மன்னா, பிரேத ஜென்மம் அடைஞ்சவனை குறித்து எண்ணெய் நிறைந்த குடத்தை பெரியோர்களுக்கு தானம் கொடுத்தாலும் சகல பாவங்களும் நீங்கி பிரேத ஜென்மம் எடுத்தவன் நல்லுலகம் அடைவான். வசதி படைச்சவங்க பொன்னால குடங்கள் செஞ்சு அதுல பாலும் நெய்யும் நிரம்ப வார்த்து திக்பாலர்களையும் அஜசங்கரரையும் ஸ்ரீஹரியையும் ஆராதனை செஞ்சு அந்த குடங்களை உத்தம அந்தணர்களுக்கு தானம் கொடுத்தா ஒருவனோட பிரேத ஜென்மம் நீங்குவதோடு தானம் கொடுத்தவனும் சிறந்த பலனை பெறுவான் அப்படின்னு சொல்லுச்சு.
பிரேத ஜென்மம் சொன்னதையெல்லாம் மன்னன் கேட்டுட்டு இருந்த அந்த நேரத்திலேயே மன்னனை தேடிட்டு இருந்த அவனுடைய பரிவாரங்கள் அவன் அமர்ந்திருந்த பொய்கை கரைக்கு வந்து சேர்ந்தாங்க. மன்னனோட பரிவாரங்களை பார்த்த அந்த பிரேத ஜென்மம் மறுகணமே அங்கிருந்து மறைஞ்சிருச்சு. மன்னன் பக்ருவாகனன் அந்த பிரேத ஜென்மம் சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்த்தான். அந்த பிரேத ஜென்மம் நம்ம கிட்ட வேண்டி கொண்டபடி அதுக்கான கர்மங்களையும் தர்மங்களையும் நாமே செய்யணும் அப்படின்னு தீர்மானிச்சான். மன்னனும் தன்னோட பரிவாரங்களோடு நகரத்தை அடைஞ்சு அந்த பிரேத ஜென்மத்தை குறித்து கர்மங்களையும் தான தர்மங்களையும் முறைப்படி செய்தான். அதனால அந்த பிரேத ஜென்மமும் தனக்கு நேரிட்ட பிரேத ஜென்மத்தை நீங்கி நல்லுலகத்தை அடைஞ்சுது. இத்தோடு இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். கருட புராணத்தோட இந்த பதிவு மூலமா பிரேத ஜென்மம் அடைஞ்சவனுக்கு எப்போது விடுதலை கிடைக்குங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அகால மரணம் எதனால ஏற்படுது அப்படிங்கிறத பத்தி நாம அடுத்த பதிவுல பார்க்கலாம்.